இவங்க அரசியல் கட்சி உள்ள வளர்ந்தோடனே இவங்களை கொள்ள சதி நடந்தது. ஏர்போர்ட்டுக்கு போகும்போது லாரியால் தாக்கப்பட்டு அந்த லாரியால் ரெண்டு உதயசூரியன் அந்த சிம்பிள் இருந்துச்சு. இருபத்தி ஐந்து அப்போ போகும்போது திருச்சி போன்ற பகுதிகளில் அந்த தேர்தல் நேரத்துல இறங்கி மடிப்பிச்சு எடுத்தாங்க. எனக்கு வாக்களியுங்கள்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட சரி, வெள்ள நேரத்திலையும் சரி, எந்த காலகட்டத்திலையும் உணவளித்துக் கொண்டிருப்பது அம்மா உணவகம். அப்போ வந்து ஜானகி அம்மா தான் வெற்றி பெற்றிருக்கணும். பொதுமக்கள் வந்து ஒரு மனைவி தானே ஏற்றுக்கணும்.
கரெக்ட்.
அவன் மனைவி ஏற்றுக்கொள்ளாமல் இவங்க தான் துணிவான பெண்மணி, பல்வேறு விஷயங்களை துணிந்து நிற்கிறாங்க, ஸோ இவங்க தான் சரியான பெண்மணின்னு சொல்லி இவங்களை தான் வாக்களித்தாங்க. பெண்கள் பாதுகாப்புல அந்த அம்மாவை மாதிரி யாருமே இருக்க முடியாது. போலீஸ் வந்து அவங்க பேச்சை கேட்டு இருப்பாங்க. ஆனா அம்மையார் ஆட்சியில போலீஸ் பவர்ஃபுல்லா இருக்கும். கலெக்டர் கேட்கிறாரு, நீ யாருன்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்ற, நீ எப்படி அரசுக்கு கலெக்டரோ அது மாதிரி நான் வந்து திமுக கலெக்டர் அப்படின்னு சொன்னார். தமிழகத்திலே அதிகமான பெண்கள் அரசியலுக்கு வருவதற்கு காரணமா இருந்ததற்கு JAYALALITHA மாற்றுக்கிறதே கிடையாது. ஜஸ்வந்த் சிங் ராணுவத்துறை அமைச்சராக இருந்தார், பாதுகாப்புத்துறை அமைச்சர்.
பாதுகா ஆ ஆ
அவர் தான் அதிகமாக போயஸ் கார்டனுக்கு வந்து அந்த அம்மாவை காம் டவுன் பண்ணிட்டு போவார்.
ஆ யோசிக்கவே இல்லை, டப்புன்னு அடிச்சு.
எப்பவுமே திமுக ஆட்சி காலத்துல, ஆமா திமுக ஆட்சி காலத்துல எப்பவுமே வந்து கட்சிக்காரர்கள் பவர்ஃபுல்லா இருப்பாங்க.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ஜெயகிருஷ்ணன் இருக்கிறார். பொதுவா மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று ஒவ்வொரு மேடையிலுமே உறக்க சொல்லி மக்களினுடைய அன்பை பெற்று, இன்னும் சொல்ல போனால் அம்மா என்றால் அன்பு அப்படின்னு சொல்லி மக்களால் பார்க்கப்பட்ட ஒரு தலைவிதான் புரட்சி தலைவி ஜெ JAYALITHA. முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, அவர் எதிர்கட்சியாக இருந்த காலத்திலும் சரி, மக்களுக்காக, இன்னும் சொல்ல போனால் பத்திரிகையாளர்களுக்காக, பல துறைகளை சார்ந்தவர்களுக்காக ஒவ்வொரு முன்னெடுப்புகளையும் தனக்கு என்னென்ன இடர்பாடுகள் வருதோ அதை அடிப்படையாக வைத்து அந்த தீர்வுக்கான மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை எப்படி கொண்டு வந்தார் அப்படின்ற நினைவலைகளை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகை ஜெயகிருஷ்ணன். பேசலாம் சார். வணக்கம்.
வணக்கம்.
JAYALITHA அவர்களை சந்திச்சிருக்கிறீங்களா முதலமைச்சரா இருக்கும் போதா, இல்லை எப்போ? உங்களுடைய நினைவலைகள் என்ன?
அதாவது நமக்கு ரெண்டாயிரத்தி எட்டு வந்து அந்த ராமர் பாலத்தை பற்றி ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடைபெற்று கொண்டிருந்தது. அதாவது ராமர் பாலம் உண்மையா அது இல்லையா, ராமர் பாலத்தை வந்து அகற்றி அங்க ஒரு வந்து ஒரு வழியை கொண்டு வர வேண்டும் என்று திமுக அரசாங்கம் CONGRESS அரசாங்கம் முடிவு செய்து ராமர் பாலம் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்து கொண்டிருந்தது. டி ஆர் பாலு தான் அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருந்தார். அப்போ வந்து கப்பல் போக்குவரத்து அமைச்சர் அவர், மத்திய அமைச்சர், அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருந்தார். ஐசிஐசிஐ பேங்க்ல பல கோடி பணம் வாங்கியிருந்தார் அந்த பாலத்தை சேது சேது Tamil திட்டத்துக்கு.
சேது சமுத்திர திட்டம்.
ஸோ அந்த திட்டத்திற்காக நாம நான் ஒரு அதை அகற்றக்கூடாது, அதில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அதில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அதை அகற்றுவதால் ஏற்படக்கூடிய அபாயம் என்ன என்பதை பற்றி ஒரு சிடி, ஒரு ஒன்னே கால் மணி நேரம் இருக்கிற ஒரு சிடி நான் ரெடி பண்ணியிருந்தோம். ஒரு டாக்குமெண்ட்ரி பாலம்ன்ற பேர்ல ரெடி பண்ணியிருந்தோம். அப்போ வந்து இதை பற்றி அம்மையாருக்கு அப்போ டாக்டர் மைத்ரேயன் எம்பியா இருந்தவர் வந்து இப்போ திமுக இருக்கார் இல்லையா, அவர் மூலமா நான் இந்த செய்தியை அந்த அம்மாவுக்கு சொல்லியிருந்தோம்.
ஆ
இது மாதிரி போனா திடீர்னு ஒரு அழைப்பு, அவர் மைத்ரேயனே சொன்னார், இது மாதிரி அம்மையார் வந்து உங்களை கூப்பிடுறாங்க, நீங்கள் வந்து ஒரு நல்ல பிரிண்ட்டு சிடி பிரிண்ட்டை கொண்டு போய் கொடுங்க அப்படின்ட்டு. அப்போ சிடி பிரிண்ட்டுங்கிறது நம்ம இப்போவெல்லாம் சாதாரணமாக கிடைக்காது ரெண்டாயிரத்தி எட்டில். அப்போ வந்து சோனி அந்த சிடி தான் வந்து நல்லா இருக்கும், குவாலிட்டி இருக்கும்ட்டு அது ஒரு டிவிடியை நண்பர் ஜெயராமன்றவர், அப்போ நம்மக்கிட்ட காரு கூட கிடையாது, சைக்கிள் கூட கிடையாது.
அது அந்த டிவிடி தான் பெஸ்ட் குவாலிட்டி.
சரி அம்மையாரை சந்திக்க போறான்னு உள்ளே விட மாட்டாங்களே அப்படின்னு நண்பர் பாலாஜின்னு ஒருத்தர் அவரோட காரு, தம்பி கொஞ்சம் நாளைக்கு காரை கொண்டு வந்திருப்பான்ட்டு நைட்டு நாங்கள் வந்து ஒரு மணி அளவில் நானும் ஜெயராமன் அவர்களும் திருப்பதி தேவஸ்தானம் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ஒரு கடையை டி நகர்ல அந்த கடையில் ஒருத்தர் பேசி சோனி டிவிடி போயிட்டு வாங்கி அதை அப்படியே ரைட் பண்ணி, ஏன்னா ஸ்டக் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரைட் பண்ணி அடுத்த நாள் காலையில் போயிட்டு அந்த சிடியை வந்து அம்மையார்ட்ட கொடுத்தோம்.
டி நகர்ல இருக்கிற
ஒரு சின்ன ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான், பூங்குன்றன் பூங்குன்றன் அமைச்சர்ல அவர் மூலமா போயிட்டு அந்த சீடியை கொடுத்தோம்.
பார்த்தாங்க. ஆ
நானும் ஜெயராமன் அவர்களையும் கொண்டு போய் அந்த சீடியை கொடுத்தோம். அந்த அம்மா பார்த்துட்டு நான் முடிஞ்சா இதை பார்த்து நான் உங்களுக்கு ஃபீட்பேக் தரேன், அது இல்லாம முடிஞ்சா நான் நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறேன் இந்த சிடி ரிலீஸ் பண்றதுக்கு அப்படின்னாங்க. எங்களுக்கு அது ஒரு பெரிய அதிர்ச்சி. அவங்க கலந்துக்கிட்டா நம்ம எப்படி வந்து ஏற்பாடு பண்றது நிகழ்ச்சியை, அதுங்கிறது நம்ம எங்களுக்கு நம்ம பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய இருக்கு.
ஆ
அவங்க திடீர்னு கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்கு அதுக்கான அரங்கம் ரெடி பண்ணணும், அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணணும், அதுல சில லட்சங்களாவது செலவாகும் அப்படின்னா பயந்துட்டு இருந்தோம்.
ம்
அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு வேற நிகழ்ச்சிகள் இருக்கு, உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு கடிதம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கடிதத்தை அனுப்பி வச்சாங்க.
ஓ
அப்போ இந்து முன்னணியின் ராமகோபாலனும் ஜனதா கட்சியின் பா சுப்பிரமணிய சுவாமி தான் ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ வந்து அந்த நிகழ்வுக்கு வந்து காலையில வந்து அந்த நிகழ்ச்சி வந்து ஒன்பது மணிக்கு ரானடே ஹால்ன்ட்டு மயிலாப்பூர்ல.
ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிகழ்ச்சி ஒன்பது மணிக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். காலையில் ஏழு எட்டு எட்டு மணிக்கு பூங்குன்றன் வந்து ஒரு கடிதத்தோட வாசல்ல நிற்கிறாருங்க எங்களுக்காக. நான் அப்போ வந்து வடபழனியிலேருந்து ஒருத்தர் ஆட்டோலாம் பிடிச்சி எங்களை கூட்டு போய் விடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே போனால் பூங்குன்றன் வாசல்ல அம்மாவோட அந்த வாழ்த்து கடிதத்தோட இருக்காங்க எங்கிட்ட. அந்த கடிதத்தை கொடுத்து அந்த கடிதத்தை வந்து அந்த நிகழ்ச்சியில படித்தோம். அன்று முழுவதும் அவங்களோட ஜெயா டிவியில வந்து அன்னைக்கு ஃபுல்லா அது ஒரு செய்தியாவே ஃபுல்லா கவர் பண்ணாங்க அந்த விஷயம்.
ம்
அப்ப நான் பார்க்கும்போது சொன்னாங்க, என்னை பார்த்து நீங்க தான் இயக்குனரா நல்ல விஷயத்தை முன்னெடுத்திருக்கீங்க, இதை நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க டிவிடியை பார்த்தாங்க.
ம்
எனக்கு ஒரு டவுட்டு, இவங்க டிவிடி பார்த்துருப்பாங்களா அப்படின்னு ஒரு டவுட், நமக்கு இருக்கிற டவுட்டு தானே. ஏன்னா அது ஒன்னே கால் மணி நேரம் அது இல்லையா.
இவங்களுக்கு இருக்கிற பிஸியில இதெல்லாம் எங்க பார்க்க போறாங்க. ஆ
நான் உடனே மைத்ரேயனுக்கு தொடர்பு கொண்டு, தலைவா கொஞ்சம் சொல்லுங்க, அவங்க டிவிடி பார்த்துருப்பாங்களா அப்படின்னு. டிவிடி பார்க்குறவங்க லெட்டரே கொடுத்துருக்க மாட்டாங்க. அது ஏதாவது அவங்களுக்கே எகெயின்ஸ்ட் நீ கண்டென்ட் கொடுத்துருந்தேன்னா உள்ளன்னா அவங்க கடிதம் கொடுத்து அவங்களுக்கு பிரச்சனை ஆயிடும்.
ஆ
ஸோ அவங்க முழுமையா பார்த்துட்டு அது ஓகேன்னு சொன்னப்பதான் அவங்க கடிதம் கொடுத்துருக்காங்க அப்படின்றனால நீ ஒன்றும் கவலைப்படாத, அவங்க டிவிடி பார்த்துருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அந்த நிகழ்வுன்னு. அதுக்கப்புறம் நான் வந்து பல்வேறு தொலைக்காட்சிகள், விண் தொலைக்காட்சியெல்லாம் பயணம் பண்ணிட்டு கேப்டன் தொலைக்காட்சியில பயணத்தை துவங்கும் போது அப்போ கூட்டணி அமையுது.
ம்
தேமுதிகவோட கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல துவங்குது. அப்போ அவங்க கூட போயிட்டு அங்கே News கவரேஜ் போன்ற விஷயங்கள்லாம் அவங்க கூட செஞ்சேன்.
ம்
அதுக்கப்புறம் அவங்க சிஎம்மா இருந்து தேமுதிக எதிர்கட்சி தலைவராக இருந்து ஆறாவது மாதம் அவங்க வந்து கூட்டணியை விட்டு வெளியே வந்த பிறகு அவர்களை பற்றி பல்வேறு செய்திகள் நமக்கு தெரியல.
ம்
வழக்கமா எகெயின்ஸ்ட் செய்திகள்லாம் பரப்ப வேண்டியது, விமர்சிச்சு கேப்டன் டிவியில் நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலை.
ஆஹ் அதிமுக விமர்சிச்சு கேப்டன் டிவியில ஆஹ்
அப்போ கூட நிறைய பேர் சொன்னாங்க, என்னங்க பார்த்து செய்யுங்கெல்லாம் சொன்னாங்க. பட் எங்க கூட மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கூட வழக்கு பாய்ந்தது. பட் என் மேல அவங்க பெருசா வழக்கு ஒன்றும் செய்தியாளர் முள்ள பண்ணல. ஏன்னா இத்தனைக்கும் நான் உச்சகட்டமான விமர்சனம்லாம் அவங்க மேல வச்சிருந்தேன். நான் வச்சிருந்தேன், நிறைய வச்சிருந்தேன் நான்.
வச்சிருந்தீங்க, நீங்க வச்சீங்க.
அதாவது பி டூ சி என்ற விஷயத்துல வந்து அவங்க அந்த இரட்டை இலைக்கு வந்து ஒரு வழக்கு நடந்தது, அது உங்களுக்கு தெரியும், பறக்கும் குதிரை அது அப்படின்லாம் சொல்லி வழக்கு நடந்தது இல்லையா?
ஆஹ்
அதெல்லாம் நான் விமர்சிச்சு அந்த அண்ணா MGR சமாதி முன்னாடி நான் பல்வேறு பி டூ சி எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் கூட போச்சு. அதுக்கப்புறம் பல்வேறு நேரம் சொன்னாங்க, ஜாக்கிரதையா இருங்கெல்லாம் சொன்னாங்க. பட் ஒன்றும் பெரிய அளவில் என் மேலே வழக்கு பாயல, அது வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதுக்கப்புறம் இரண்டு மூன்று ஆண்டுகள் தான் அவங்க இருந்தாங்க இருந்தாங்க பட் அவங்களோட அவங்களோட சட்டசபை நிகழ்வுகள் அவ்வளவுத்தையும் நான் பார்த்துருக்கேன்.
ஆட்சியில இருந்தாங்க. ஆஹ்
கிட்டத்தட்ட ஆறாண்டு காலம் அவங்களோட சட்டசபை நிகழ்வுகள், அதுக்கு முன்னாடி சட்டசபை நிகழ்வுகள் எல்லாம் பார்த்துருக்கேன். அவங்க ஆளுமை இதெல்லாம் நான் வந்து கவனிச்சிருக்கேன்.
குறிப்பா அவங்க நீங்க அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயத்துக்காக அது அவங்கதான், அது அது சொன்னாலே அவங்கதான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நினைவு கூறுனா என்ன? எல்லாரும் சொல்லுவாங்க ஆளுமை சிங்கப்பெண் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
சட்டம் ஒழுங்கு, அதாவது எப்பவுமே திமுக ஆட்சி காலத்துல, ஆமா திமுக ஆட்சி காலத்துல எப்பவுமே வந்து கட்சிக்காரர்கள் பவர்ஃபுல்லா இருப்பாங்க, போலீஸ் வந்து அவங்க பேச்சை கேட்டு இருப்பாங்க.
ஆஹ் பா யோசிக்கவே இல்லை, டப்புன்னு அடிச்சு.
ஆனா அம்மையார் ஆட்சியில போலீஸ் பவர்ஃபுல்லா இருக்கும்.
அருமை. ஆஹ்
ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லணும்னா, இது எப்படி திமுக ஆரம்பிச்சு நான் சொல்றேன். நீங்க வந்து கண்ணதாசனோட புத்தகம் இருக்கு இல்லையா, வனவாசம், அதுல வந்து பல்வேறு விஷயங்களை எழுதியிருப்பார். அப்போ கள்ளக்குடி டால்மியா நகர் என்ற பேர் இருந்து மாத்துவதற்காக போராட்டம் நடத்தப்பட்ட போது தலையை வச்சாரு, பார்த்து தலையை வச்சா அதெல்லாம் வரலாறு இருக்கு இல்லையா.
ஆஹ் தண்டவாளத்தை தலை வச்சதெல்லாம் அப்பதான் வரலாறு.
அதுல வந்து அப்ப வந்து அன்பில் மகேஷோட தாத்தா தர்மல் பொய்யாமொழி இருக்கல்ல, அவர் வந்து அப்போ மாவட்ட செயலாளராக இருந்தார் திமுக திருச்சி மாவட்ட செயலாளர்.
ம்
அப்ப அந்த கலெக்டர் கேட்கிறாரு, நீ யாருன்னு கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்ற, நீ எப்படி அரசுக்கு கலெக்டரோ அது மாதிரி நான் வந்து திமுக கலெக்டர் அப்படின்னு சொன்னாரு.
ம்
அந்த அப்போது திமுகவின் அராஜகம் என்பது அந்த கட்சிக்காரர்கள் வந்து போலீஸு மற்றும் ஆட்சியாளர் தங்க கண்ட்ரோல் வச்சிருப்பாங்க. ஆனா JAYALALITHA அவர்கள் ஆட்சி காலத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கட்சிக்காரர்கள் போலீஸை பார்த்தா பயப்படுவாங்க.
ஆஹ் எது சரியோ எது நியாயமோ எது சட்டமோ அதுதான்.
திமுக ஆட்சி காலத்துல ஆமா, நான் பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் அந்த ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு சம்திங். அப்ப பாத்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்துல ஏதோ ஒரு ஹோட்டல் ஏதோ தாக்கப்பட்ட சம்பவம், அது எனக்கு சரியான நம்ப ஞாபகம் இல்லை. அப்போ வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி செயலாளர் கைது செய்யப்பட்டார், காவல்துறையால் அதிமுக பகுதி கைது செய்யப்பட்டார்.
அதிமுக பகுதி செயலாளர் அதிமுக ஆட்சியில
அது வந்து ஏதோ ஒரு நிகழ்வு, அது எனக்கு மறந்து போச்சு. கைது செய்யப்பட்டார். இது மாதிரி நீங்க திமுக ஆட்சியில கேட்டீங்க, வட்ட செயலாளர் கூட கைது செய்ய முடியாது இல்லையா திமுக ஆட்சி காலத்துல.
ம்
ஏன்னா திமுக ஆட்சி காலத்துல இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லாமே உயிருக்கு பயந்துட்டு வாழக்கூடிய சூழ்நிலை. ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எப்படின்னா அம்மையார் வந்து போலீஸுக்கு ஃபுல் பவர் கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாலும், ஏன்னா இப்ப வந்து பலரும் சொல்றாங்க உங்களுக்கு வந்து அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து சிஎம்க்கு அனுப்புறது வந்து இவர் படிக்கிறாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் சந்தேகம் இருக்கு. ஆனா அம்மையார் வந்து தினசரி உளவுத்துறை ரிப்போர்ட்டை படிப்பாங்க, டெய்லி ரிப்போர்ட் போவோம்.
டெய்லி ரிப்போர்ட் போவோம் உங்களுக்கு, எங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது.
ஆமா ஆமா, முதல்ல டிஜிபி வழியா போவோம், அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்லி டைரக்டா அந்த அம்மாவுக்கு அனுப்பி அந்த அம்மா தினசரி உளவுத்துறையை படிப்பாங்க, என்ன நிகழ்வு நடக்குது, எங்க நடக்குதுன்னு டெய்லி அந்த அம்மாவுக்கு போகும். ஸோ அம்மையார் வந்து அந்த விஷயம் சட்டம் ஒழுங்குன்ற விஷயத்துல மிக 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 கண்டிப்போடு இருந்தாலும், அது இல்லாம இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா, பெண்கள் பாதுகாப்புல அந்த அம்மாவை மாதிரி யாருமே இருக்க முடியாது.
ம்
இப்போ ஒருத்தர் கூட கட்சி மாதிரி இருக்காருல்ல, அவர் மீது கூட பல குற்றச்சாட்டு வந்து அவங்க மனைவி வைத்த போது கூட அவர் உடனே ஒதுக்கிட்டாங்க அந்த அம்மா. இன்னொரு அமைச்சர், அவர் வந்து நான் பேர் சொல்ல விரும்பல, அவர் வந்து ஒரு கல்லூரி, நான் அதை கல்லூரி பேர் சொன்ன கூட அவர் யாருன்னு தெரிஞ்சிடும். அந்த கல்லூரியோட
தெரிய வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? நமக்கு பிரச்சனை வேண்டாமே அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் என் நண்பர் இல்ல, அவர் என் நண்பரா போயிட்டாருன்னு சொல்ல முடியாது.
சரி சரி, ஓ அதனால சொல்றேன்.
ஆமா, அவர் நாளைக்கே கேட்பார் ஃபோன் பண்ணி என்ன ஜெயகிருஷ்ணன் பாரு. அவர் வந்து ஆஹ் அந்த நிறுவனத்தோட, அதாவது அந்த கல்வி நிறுவனத்தோட ஆஹ் தாளாளர், அது வந்து அரசு கல்வி நிறுவனம் தான், தாளாளர். அவங்க கிட்ட இவர் ஏதோ சில தொல்லைகள் கொடுத்ததாக செய்தி போயிட்டு அவர் அமைச்சராக இருந்த போது ஒரு நிகழ்ச்சி கலந்து கொள்வதற்காக, அந்த நிகழ்ச்சி எங்க நடந்த கூட சொல்லுவேன் நான், சேட்பட் பக்கத்துல ஒரு நிகழ்ச்சி, அவர் அங்க போயிட்டு இருக்காரு.
ம்
போயிட்டே இருக்கும்போது மாலை கலந்துக்க போயிட்டு இருக்காரு.
அமைச்சரா அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக போயிட்டு இருக்காரு.
ஐந்து மணிக்கு நிகழ்ச்சி, இவர் நாளை நாலரை மணிக்கு கிளம்பிறாரு. நாலே முக்காலுக்கு ஒரு தொலைபேசி, உங்க அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது, நீங்க அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேணாம், திரும்பி போயிடுங்கன்ட்டாங்க. அவர் அப்படியே you turn போட்டு போக வேண்டியதா போச்சு. அப்புறம் அந்த நிகழ்ச்சியை வந்து அந்த துறையோட செயலாளர் நடத்தினாங்க. ஸோ அவங்களோட நிகழ்வு என்பது அவங்க அவ்வளவு ஸ்ட்ரிக்ட்.
வா ஆஹ்
ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா பெரிய பயங்கரமான தண்டனை கொடுப்பாங்க அவங்க. அது மாதிரி ஒரு நிகழ்வு. எந்த பெண்மணியும் அவங்க கிட்ட போயிட்டு கண்ணீர் மல்க நின்றாலே அவங்க கொடுத்துருவாங்க. ஒரு டிஃபன் கடை ஒரு பெண்மணி போய் நின்னாலே கவுன்சில் சீட்டு கொடுத்தாங்க.
ஆஹ்
அது மாதிரி சம்பவங்கள்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளவு ஒரு பரந்த மனப்பான்மையோடு இருப்பாங்க. அதுவும் அந்த ஆண்கள் வந்து தவறு செய்து விட்டால் அவங்களுக்கு மிகவும் கவனமா, தன் தன் கூட தன்னை நம்பி வந்த பெண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க பயங்கரமா நடவடிக்கை எடுப்பாங்க.
துணைக்கோ அல்லது அரசியல்ல அரசியலை சொல்லித் தருவதற்கோ எந்த விதமான ஒரு துணையும் இல்லாத போது கூட திமுக JAYALALITHA அவர்களை நடத்திய விதம், குறிப்பா சட்டசபையில நடந்து கொண்ட விதம் அப்படிங்கிறது, உள்ளபடியே ஒரு பெண்ணாக, அதுவும் எந்த விதமான ஒரு பக்க பலமும் இல்லாத நிலையில ஒரு பேனிக்னஸ் வரும் அந்த இடத்துல, ஒரு பயம், இது நமக்கு தேவையா, இவ்வளவு இருக்கு, எக்ஸ்ட்ரீம் லெவல் இருக்கு, இன்னும் இதுக்கு மேல உயிர் பயம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வரும்.
ம் ம்
ஆனா அந்த இடத்துல அவங்க சொன்னா மீண்டும் முதலமைச்சராக தான் இந்த களத்துக்கு வரும்னு சொன்னா அவங்களுடைய அந்த வீரம், திமுக இவங்களை எப்படியாவது ஏதாவது பண்ணிடுன்ற பண்ற முயற்சி, இதுல நீங்க எப்படி பத்திரிகையாளரா பாக்குறீங்க?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இவங்க அரசியல் கட்சி உள்ள வளர்ந்தோடனே இவங்களை கொள்ள சதி நடந்தது.
ஏர்போர்ட்டுக்கு போகும்போது லாரியால் தாக்கப்பட்டு, அந்த லாரியால் ரெண்டு உதயசூரியன் அந்த சிம்பிள் இருந்துச்சு, தாக்கப்பட்டு அவங்க அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க. அட்மிட் ஆன போது அவங்களுக்கு தண்ணீர் போன்ற பிரச்சனைகளை கட் பண்ணாங்க. அந்த ரூம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் போகாமல் இருப்பதற்கு அவங்க மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க.
வா.
அந்த சூழ்நிலை அரசியலுக்குள்ள வந்தோடனேயே. அது இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா நவீன துச்சாதனர்கள் வந்து அதுக்கப்புறம் அவங்க அந்த நிகழ்வுகள் அதையெல்லாம் தாண்டி இவங்க திருப்பி ஹைதராபாத்துக்கே போயிடுவாங்க, திராட்சை தோட்டத்திற்கு பார்க்க போயிடுவாங்க, இந்த கட்சி அரசியலை விட்டு வெளியே போயிடுவாங்கன்னு சொன்ன சூழ்நிலை, இதையெல்லாம் கடந்து அவர்கள் இருந்திருக்காங்க. அதாவது ஒரு பெண்மணிக்கான அதிகமான தைரியத்தை கொண்ட ஒரு பெண்மணியாக அவங்க இருந்திருக்காங்க. ஸோ அந்த அந்த ஆளுமை என்பது அந்த அம்மையாருக்கு. இப்ப கூட நீங்க கனிமொழியெல்லாம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஜெயலலிதாக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு அந்த அம்மாவோட ஆளுமை எங்களுக்கு மிகவும் பிடிக்கும். அந்த பெண்ணுக்கு எப்படி ஒரு பெண்மணி இருக்க வேண்டும் என்பதற்கான ஆளுமை அந்த அம்மா தான் கற்றுக் கொடுக்குது.
ம்
பல பெண்கள் அரசியலுக்கு வருவதற்கு தமிழிசையெல்லாம் கூட சொல்லுவாங்க, நான் JAYALALITHA பார்த்து தான் நான் வந்து அரசியலுக்கு வந்தேன்னு சொல்லுவாங்க.
ம்
சோ அது போன்றவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டியாக JAYALALITHA இருந்திருக்கிறார். பல பெண் அரசியல்வாதிகளுக்கு வழிகாட்டியாக JAYALALITHA இருந்திருக்கிறார்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த எந்த மாநிலத்தையும் இல்லாம தமிழகத்திலே அதிகமான பெண்கள் அரசியலுக்கு வருவதற்கு காரணமாக இருந்ததற்கு JAYALALITHA மாற்று கருத்தே கிடையாது.
சார், ஒரு பொலிட்டிஷியன்ல KARUNANITHI அப்படின்னா எக்ஸ்ட்ரீம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பல விஷயங்களை சொல்லலாம், நல்லதா அல்லது மற்ற விஷயங்கள் அப்படிங்கிறத தாண்டி அவர்கிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா அவர் எப்படி நடந்துக்குவார், தனக்கு வேண்டப்பட்டவனா எப்படி நடந்துக்குவாரு, தனக்கு ஆகாதவனா எப்படி நடந்துக்குவார் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு.
ஆமா ம்
அப்படிப்பட்ட ஒரு உச்ச அதிகாரத்தை கொண்டு அவரை எதிர்த்து களமாடுவது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம், அதுவும் பெண்ணாக.
ஆமா.
அதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
இல்ல, அவங்க வந்து இவங்க தனியா ஒரு ஃபார்முலா கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. KARUNANITHI ஒரு ஃபார்முலா கொண்டு வந்தாருன்னா இவங்க தனியா பிரச்சாரத்திலிருந்து எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா பிரச்சாரத்துல எப்படி மேற்கொள்வது, ஆஹ் ஒரே மாவட்டத்துல போயிட்டு எல்லா வேட்பாளரையும் வந்து அறிமுகம் செய்வது, அது இல்லாம ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இங்க இருப்பது இவருன்னு நினைக்காதீங்க, இங்கு JAYALALITHA போட்டியிடுகிறேன்னு சொல்லுங்க, இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதி JAYALALITHA போட்டியிடுகிறேன் என்று சொல்லுங்க, நானே போட்டியிடுகிறேன்னு சொல்லுங்க, இது மாதிரி விஷயங்கள்.
ம் ஆ அதுதான். ஆஹ்
அது மட்டும் இல்லாம அந்த ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து அப்போ போகும்போது திருச்சி போன்ற பகுதிகளில் அந்த தேர்தல் நேரத்துல இறங்கி மடிப்பிச்சு எடுத்தாங்க. எனக்கு வாக்களியுங்கள்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட போய் மடிப்பிச்சு அந்த போட்டோல, ஆமா தினமலர்லாம் ஒரு பெரிய போட்டோ வந்துச்சு.
வா, இது அப்படியே அப்படியே டச் ஆகும். அப்படியே
அப்படியே இறங்கி பொதுமக்களை பார்த்து மடியை வச்சு எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயமெல்லாம் பெரிய லெவல்ல போய் ரீச் ஆச்சு. அது இல்லாம தொட்டில் குழந்தை திட்டம், அதாவது அந்த இது உசிலம்பட்டி உசிலம்பட்டி அந்த பத்திரெல்லாம் வந்து நெல்மணி வைத்து குழந்தை கொள்வதை வச்சு கருத்தமான படத்தை பாரதி ராஜாலாம் எடுத்தாரு பாருங்க.
தர்மபுரி, கிருஷ்ணகிரி
அப்போ வந்து தொட்டில் குழந்தை திட்டத்தை அறிமுகப்படுத்தி வச்சு அது பெரிய, ஆமா பெண் குழந்தைகளுக்காக அப்படின்னு பெரிய விஷயம் போச்சு.
பெண் குழந்தைகளுக்காக.
அதை வச்சு ஒரு ரஞ்சிதா ஒரு கூட படம் நடிச்சிருந்தாங்க. அந்த அம்மா வந்து போலீஸ் ஆபீசர் ஆயிடுவாங்க தொட்டில் குழந்தை அப்படின்ட்டு. சோ அது மாதிரி வைத்து பெரிய லெவல்ல வந்து அந்த தொட்டில் குழந்தை ஏன் எவ்வளவு தூரம் அம்மா உணவு இன்று வரை வந்து பலருக்கும் கொரோனா காலத்திலையும் சரி, வெள்ள நேரத்திலையும் சரி, எந்த காலகட்டத்திலையும் உணவளித்துக் கொண்டிருப்பது அம்மா உணவு. இவங்க என்னமெல்லாம் அது வந்து ஒழிக்க பாக்குறாங்க, பிரியா வந்து அதை லாஸுங்கிறாங்க, அது எப்படி லாஸ் ஆகும்னே தெரியல. அது வந்து ஒரு சர்வீஸ் மைண்டட் போன நிகழ்ச்சி, அதான் லாஸ்ன்னு சொல்றாங்க. பட் ஆமா, அது மாதிரி போகுது.
போக்குவரத்து துறையெல்லாம் ரொம்ப லாபத்துல போகுது.
பட் அதை வந்து இன்று வரை, இன்று கூட ஒரு சாதாரண ஒரு மனிதன் கூட உணவு உணவு இல்லாமல் இருக்க முடியாது, ஓட்டிடலாம்.
பத்து ரூபா இருந்தா ஒரு நாளை ஓட்டிடலாம்.
அந்த ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து அம்மா உணவகம் போன்ற விஷயங்களை கொண்டு வந்து JAYALALITHA. அதே மாதிரி வந்து இப்ப இப்ப பெண்களுக்கான தனி காவல் நிலையம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரம் விளக்குல ஆரம்பிச்சாங்க. ஆயிரம் விளக்குல தான் ஃபர்ஸ்ட் மகளிர் காவல் நிலையம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க.
ஆஹ் மகளிர் காவல் நிலையம்.
ஏன்னா இப்ப சிதம்பரம் பத்மினி கொலை வழக்கு எல்லாம் பாருங்க நடந்துச்சு பாருங்க. காவல் நிலையங்கள்ல வந்து பெண்கள் வந்து துன்புறுத்தப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள் போன்ற விஷயங்கள் நடக்கும்போது அதுக்கப்புறம் அவங்க யோசிச்சுதான் வந்து பெண்களே வந்து பெண்களுக்கான நிகழ்வு நடத்த வேண்டும், இப்போ அவங்க போய் கம்ப்ளைண்ட் தந்தா அவங்களுக்கு தைரியம் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த விஷயத்தெல்லாமே அவங்க கொண்டு வந்து கொடுத்தது வந்து பெரிய விஷயம். அதாவது பெண்கள் பாதுகாப்புல JAYALALITHA தவிர வேற யாரும் இந்த அளவுக்கு யாரும் சிந்திச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு யோசிச்சு அவங்க செயல்படுத்தினாங்க.
முக்கியமானது சார், நான் இதை என்னன்னா ரெட்டை இலை அப்படின்ற சின்னமோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சியும் இல்லாமல் இருந்தால் ஜெயலலிதாவால இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமா அப்படின்ற கேள்வி வச்சா உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
KARUNANITHI யும் உதயசூரியன் இல்லாமல் தான் ஸ்டாலின் ஒரு தூரம் வந்திருக்க முடியுமா? udhayanidhi ஒரு தூரம் வந்திருக்க முடியுமா?
ம்
அதே கேள்விதான் நம்மளும் வைக்க முடியும். அதுக்கு அது வந்து ஆஹ் இப்ப நம்ம சொல்லலாம், தா bjp தாமரை இல்லைன்னா modi வந்திருக்க முடியுமா? இது மாதிரி கேள்விகள் நம்ம சொல்லலாம்.
இல்ல, இப்ப சின்னமும் கட்சியும் ஓரளவுக்கு தானே சார். அதை வந்து நின்னு பேசக்கூடிய அளவுக்கு செஞ்சது அப்படின்னா அதிகாரத்துல வரும்போது அந்த கரிஷ்மாங்கிறது ஆளுமைங்கிறது தானே.
கரிஷ்மா இல்ல இல்ல அது அந்த இது வந்து ஜெயலலிதாக்கு வந்து அந்த சேவல் இரட்டை புறா பெற்ற சின்னம் பிரிஞ்சது பார்த்தீங்களா? அப்ப இவங்க சேவல் சின்னத்துல சின்ன பெரிய ஒரு இது காட்டினாங்க, பவர்ஃபுல்லா காட்டினாங்க. ஏன்னா MGR ஓட மனைவி ஜானகி அம்மாள் இரட்டை புறாவும் இவங்க வந்து சேவல் சின்னத்துல நிற்கும் போது இரட்டை புறா வெற்றி பெறவில்லை பெரிய அளவுல, இவங்க தான் வெற்றி பெற்றாங்க.
ஜானகி.
சேவல் சின்னம் தான் பல இடத்துல வெற்றி பெற்றாங்க.
ம்
ஓபிஎஸ் எல்லாம் கூட சேவல் சின்னத்தெல்லாம் வெற்றி பெற்றான்னு நினைக்கிறேன். அப்போ அவரோட மனைவியை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் கட்சியிலிருந்து அவர் கூட உதவியா இருந்த ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டார்கள் பொதுமக்கள்.
ம் ம்
சோ அந்த கரிஷ்மாவிலே பார்த்திருக்கணும். அப்ப பொதுமக்கள் வந்து சிம்பத்தியோ இல்ல வந்து அனுதாபமா இருந்தா ஜானகி அம்மா தான் இருந்திருக்கணும்.
இவங்க தான் சரியா இருப்பாங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவங்க எடுக்கிறாங்க.
ஆமா, அப்போ வந்து ஜானகி அம்மா தான் வெற்றி பெற்றிருக்கணும். பொதுமக்கள் வந்து அவர் மனைவி தானே ஏற்றுக்கணும்.
கரெக்ட்.
அவன் மனைவி ஏற்றுக்கொள்ளாமல் இவங்க தான் துணிவான பெண்மணி, பல்வேறு விஷயங்களை துணிந்து நிக்கிறாங்க, சோ இவங்க தான் சரியான பெண்மணின்னு சொல்லி இவங்களை தான் வாக்களித்தாங்க.
ம் ஆமா, புகழ் இருக்கு.
இத்தனைக்கு பார்த்தா ரெண்டு பேரும் நடிகை தான், ஜானகி அம்மாவும் நடிகை தான், இவங்களும் நடிகை தான். சோ ஆனா மக்களுக்கு வந்து ஜெயலலிதாவோட ஆளுமை, அந்த அம்மா வந்து எப்போ மதுரையில வந்து அந்த செங்கோல் MGR கொடுத்தாரு பாருங்க, அப்போல இருந்து அந்த அம்மாவோட செயல்பாடு, அது இல்லாம இப்ப கூட அந்த அம்மாவோட ஆங்கில புலமை, அந்த நீங்க வந்து ஜிம்மி அகர்வால் அவங்க ஒரு பேட்டி நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், முந்தானு தான் யூடியூப்ல பார்த்தேன் நான் அந்த பேட்டி. நம்ம அதாவது
சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு அது இங்கிலீஷே இல்லை, அது வந்து கிராமராட்டிக்கா இருக்கு.
எனக்கு இப்ப கூட நம்ம அதை எனக்கு புரியலங்க, அது அது கீழே போடுறாங்க அவங்க, இதுதான் வார்த்தை இதுதான் வார்த்தை.
ஆமா ஆமா ஆமா,
அதாவது ஒரு வார்த்தை ஒரு பதினைந்து வார்த்தை சொல்ல வேண்டிய விஷயத்தை ஒரு வார்த்தையில சொல்றாங்க.
இடியம்ஸ் வச்சு அவங்க பயன்படுத்து ஒரு வார்த்தையில சொல்லிடுறேன். ஆமா,
அதெல்லாம் அந்த நமக்கு இன்னும் புரியலங்க.
ஒருவேளை ஜென்சி மாணவர்கள் கூட அது புரியுமான்னு தெரியல. அது கொடுத்தா இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா ஜென்சியை முடிப்பாங்க போல் இருக்கு, ஆங்கில புலமை இருப்பாங்க. அவ்வளவு அற்புதமான அந்த கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் பேட்டிங்க அது.
ம் நானும் பார்த்தேன்.
அந்த ஒன்னே கால் மணி நேரம் பேட்டியில அந்த வார்த்தைகள் வந்து எப்படி எங்கே உபயோகப்படுத்த வேண்டும், அது நம்ம ஒரு சில வார்த்தைகள் நம்ம யோசிச்சு சொல்லலாம், இது முடிவு பண்ணலாம்னு சொல்லலாம். ஒன்னே கால் மணி நேரத்துல இந்த வார்த்தை எங்கெங்க யூஸ் பண்ண நமக்கு தெரியாது, அந்த வார்த்தை மறந்துடுவோம் நாம. ஆனா அவங்க எந்தெந்த இடத்துல அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணுமோ அந்தந்த இடத்துல கரெக்டா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆங்கில புலமை, ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு கல்லூரிக்கு செல்ல வேண்டியவன்னு ஆசைப்பட்டவங்க, நான் ஒரு நம்ம படிச்சு வக்கீலாக வேண்டியவன் அப்படி ஆசைப்பட்டவங்க. ஆனா கடைசியில வந்து ஒரு நடிகையாக வழிநடத்தப்பட்டார். ஒரே நாள் மட்டும் ஒரு காலேஜ்ல ஒரே நாள் மட்டும் இருந்துட்டு வந்துட்டாங்க அவங்க.
ம்
டென்த்து பியூசி முடிச்சுட்டு காலேஜ் போயிருக்கிறாங்க. எத்திராஜ் காலேஜ் சம்திங் எந்த காலேஜ் இல்லை, அது ஒரே நாள் மட்டும் இருந்து படிச்சுட்டு வந்துட்டாங்க அவங்க.
ஓ
ஒரே நாள் அந்த காலேஜ் போயிட்டு வந்துட்டாங்க. அவங்க நடிப்பு துறைக்கு வந்துட்டாங்க. பட் அவங்களுக்கு அந்த மோகம் என்பது இருந்திருக்குது, நம்ம வந்து ஒரு வக்கீல் ஆகணும், படிக்கணும்னு. ஸோ ஒரு சட்டசபையை நான் கவனிச்சல ஒருத்தர் சொல்லுவார், ஒரு அமைச்சர், இந்த அம்மையார் அவர்கள் தினசரி ஒரு புத்தகத்தை படிப்பார்கள்னு சொல்லுவாங்க.
ம்
தினசரி புத்தகம் படிப்பார்கள். நம்ம அப்படி பேச வேணாம், தினசரி புத்தகம் இவ்வளவு பெரிய புத்தகம் நம்ம யோசிக்க வேண்டாம். ஒரு சின்ன இருபது பக்கம் பக்கம் படிச்சா படிப்பான்.
பத்து பக்கமா வச்சுங்களேன். ஆ
அது ஓவரா சொல்ல விஷய விஷயங்கள் அம்மாவுக்கு வந்து ஐஸ் வைக்கணுன்றதுக்காக சில விஷயம் சொல்லுவாங்க. சட்டசபையில இன்னொரு விஷயம், யார் பேசினால் வந்தால் அது வந்து யார் பேச்சு நாலேஜபிளா இருக்குமோ அவங்க பேச்சுக்கு அம்மா வந்து உட்காருவாங்க. நான் சட்டசபையில பார்த்தது ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஆ
மாஃபா பாண்டியராஜன் தேமுதிக இருந்தா தெரியுமா? மாஃபா பாண்டியராஜன், அதாவது உங்களுக்கு வந்து வினா வந்துடும், என்னெல்லாம் யாரெல்லாம் கேள்வி கேட்க போறான்னு வினா வந்து காலையில வந்து கேள்வி கேள்வி நேரத்துல வந்துடும்.
ஆ முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணாதான் அது.
அதே மாதிரி விவாதத்துல யார் பேச போறாங்கன்றது முதலே அம்மையாருக்கு தெரிஞ்சிடும், வசந்த மண்டபத்தில் தெரிஞ்சிருதெல்லாம். ஸோ அன்னைக்கு மாஃபா பாண்டியராஜன் வேற யார், சக்கரபாணி இவங்கெல்லாம் பேசுறாங்கன்னா நம்ம உள்ள வந்துருவாங்க.
ம்
உள்ள வந்து பார்ப்பாங்க அவங்க என்ன பேசுறாங்க, அதுக்கு அமைச்சர் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு உட்காந்து கேட்பாங்க அவங்க.
ஆ
ஏன்னா அவங்க பயங்கரமான டெக்னிக்கலான கேள்விகள்லாம் கேட்பாங்க. மாஃபா பாண்டியராஜன் போன பயங்கரமான கேள்விகள்லாம் கேட்பாங்க. இந்த இவங்க இவங்க பக்கத்துல கரெக்டா பதில் வருதான்னு நம்ம பார்ப்பாங்க.
இது கேள்வி இல்லைன்னா நம்ம ப்ரிப்பேர் தானே, ப்ரீ ப்ரிப்பேர் தானே, என்ன கேள்வி கேட்க போறாங்க.
அது தனி சப்ஜெக்ட், அது அது தனி சப்ஜெக்ட் போனா நம்ம இது இது நான் சொல்றேன். விவாதத்துல வந்து கேள்வி கேட்கறதுல அது கொஞ்சம் இதா இருக்கும், விவாத கேள்விகள் கொஞ்சம்.
மாநில அரசியல்ல இருந்து அப்படியே கொஞ்சம் தேசிய அரசியல் போனோம் அப்படின்னோம்னா, modi யா லேடியா ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி அப்படின்றத அடிச்சதும் இந்த வெற்றி பெற முடியும்னு சொல்லி நிரூபிச்சதே அதிமுக தான்.
ம் ஆமா,
ஒரு கட்சி, மாநில கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டியிட முடியும்னு சொல்லி நிரூபிச்சதே ஃபர்ஸ்ட் ADMK தான். இந்த துணிச்சலான முடிவெல்லாம் நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஆஹ் இதுக்கு முன்னாடி நம்ம போவோம் பிளாஷ்பேக்ல, இன்னும் பிளாஷ்பேக் போவோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி இல்லையா, அதுல வந்து வாஜ்பாய் வெற்றி பெற்றார்.
ம்
வெற்றி பெற்றுட்டு அவர் பயந்த பயம் நமக்கு தான் தெரியும்.
அவ்வளவு பயந்தார். ஏன்னா யாருமே வந்து அந்த அளவுக்கு அந்த அம்மா அவர் வாஜ்பாயை அவங்க கேள்வி கணைகளோ இல்லை நிறைய விஷயங்கள் KARUNANITHI யை கலைத்தே ஆக வேண்டும் திமுக ஆட்சியை அப்படின்ட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க. அப்போ வந்து அது எடுத்துக்கொள்ளப்படல. ஜஸ்வந்த் சிங் ரெண்டு பேர் இருந்தாங்க, ஜஸ்வந்த் சிங் ஜஸ்வந்த் சிங்.
ஆ யஸ்வந்த் சிங், ஜஸ்வந்த் சிங். ஆமா,
யஸ்வந்த் சிங் நிதியமைச்சராக இருந்தார், ஜஸ்வந்த் சிங் ராணுவத்துறை அமைச்சராக இருந்தார், பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார்.
பாதுகா ஆ ஆ
அவர் தான் அதிகமாக போயஸ் கார்டனுக்கு வந்து அந்த அம்மாவை காம் டவுன் பண்ணிட்டு போவார்.
ஆமா ஆமா ஆ
ஸோ அப்பவே அந்த அம்மாவுக்கு வந்து அந்த மிகப்பெரிய ஆளுமை, சென்ட்ரல் லெவலில் மிகப்பெரிய ஆளுமை இருந்துச்சு. அது இல்லாம டீ பார்ட்டி, ஒரே ஒரு டீ பார்ட்டியில கவர்மெண்ட்டை கவுத்துது. அதுவும் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு அந்த அம்மையாரோடது. ஸோ அவங்க வந்து அப்போ அவங்களுக்கு எப்பவுமே அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட், அந்த சென்ட்ரலோட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடு வேணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க அவங்க. ஸோ அதுக்கான மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பட் அது சரியான சந்தர்ப்பம் அமையவில்லை. ஒருவேளை இந்த காலகட்டத்தில் உயிரோடு இருந்தாலும் அதுக்கான சம சந்தர்ப்பம் உருவாகி ஒருவேளை modi அவர்களே கூட வந்து அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தை உருவாகி கொடுத்துட்டு கூட இருந்திருக்கலாம்.
ம்
அந்த லெவல்ல இருந்திருக்கும். ஏன்னா இவங்க வந்து சென்டிமெண்ட்ல ரொம்ப அதிகமா இருந்தவங்க சென்டிமெண்ட்லாமா.
அப்படிங்களா? ஆ
ஒரு வாட்டி வந்து சோனியா காந்தி CONGRESS கூட்டணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் CONGRESS கூட்டணி, அப்போ வந்து இந்த அம்மா திருச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. திருச்சியில கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம், சோனியா காந்தி கலந்துக்கிறாங்க. அப்போ இவங்க போயிட்டே இருக்கும்போது ஒரு ஜோசியர் ஃபோன் பண்ணி சொல்றாரு, நீங்க வந்து அந்நிய நாட்டு பெண்மணி யாராவது சந்திச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்சி அமைப்பு கடினமா இருக்கும், பாத்துக்கோங்கன்னு இருக்காப்ல. ஸோ அந்த அவர் வந்து ஒரே ஸ்டேஜில் இருக்கக்கூடாது, அந்நிய நாட்டு பெண்மையோட நீங்க ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயம் சொன்னோன்னே அந்த அம்மா அப்படியே யூட்டர்ன் போட்டு போயஸ் கார்டன் வந்துட்டாங்க.
ம்
அந்த கூட்டத்தை ரத்து செஞ்சுட்டாங்க. ஸோ அது மாதிரி எல்லாம் அவங்களுக்கு சென்டிமெண்ட்ஸ் உண்டு. அது இல்லாமல் பணிக்கர் அவங்க சொல்றது, ஜோ இவங்க எம்எல்ஏக்களை செலக்ட் பண்றது, இதெல்லாம் கூட அதுதான் எம்எல்ஏ செலக்ட் பண்ணுவாங்க.
ஜாதகம் பார்த்து தான் எம்எல்ஏ செலெக்ஷனே இருக்குன்னு சொல்லுவாங்க.
இன்னொரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அப்போ வந்து மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்றாங்க. அப்போ மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணும்போது இப்போ இருக்கிற MGR மாளிகை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆபீஸ் தலைமை, நாங்கெல்லாம் போயிருக்கோம், எல்லா பத்திரிகையாளரும் போயிருக்கோம்.
ம் தலைமையகம் ஆ
போயிருக்கும் போது அந்த மேனிஃபெஸ்டோவை எல்லாம் எப்போ பண்ண ரிலீஸ் பண்ணுவாங்க?
தேர்தலுக்கு முன்பு.
திரும்ப யார்கிட்ட ரிலீஸ் பண்ணுவாங்க? கட்சி மூத்த தலைவர்கள் இல்லை அவை தலைவர் இப்படி ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த முறை வந்து தந்தி டிவியோட ராதாகிருஷ்ணன் கிட்ட ரிலீஸ் பண்ணாங்க. தந்தி டிவியோட ரிப்போர்ட்டர் ராதாகிருஷ்ணன், அவர் ரிப்போர்ட் அது ரிலீஸ் பண்ணாங்க.
ம்
அவருக்கே ஷாக்கு. அந்த அம்மா பேசிட்டு இருக்குது, அந்த மேனிஃபெஸ்டோ பத்தி பேசினே இருக்கிறாங்க. இந்த மேனிஃபெஸ்டோவை, இந்த தேர்தல் அறிக்கையை தந்தி டிவின்னு சொல்ல தந்தி பேப்பரோட மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் பெற்றுக்கொள்வார். ஆடி போட்டார் ஒரு நிமிஷம். அவர் அவர் போயிட்டு வாங்கிட்டு என்ன எனக்கு வேணாம், என்ன என்ன எனக்கே தெரியல பாத்தீங்கன்னு கூப்பிட்டாங்க அப்படின்னு.
ஆ
அப்புறம் சில பேர் சொன்னாங்க, இந்த பத்திரிகையாளர் ஜாதகம்லாம் கூட அங்க போயிருக்கோம், யார் கையில கொடுத்தா இது வந்து நீங்க வெற்றி வாகையை சூடுவீங்கன்றது கூட இருக்கு விஷயம், அப்படி பார்த்துதான் இவரை செலக்ட் பண்ணி இவரை கூப்பிட்டுருப்பாங்க, அப்படிதான் அவர் இப்ப விஷயம் போயிருக்குது அப்படின்லாம் கூட சொன்னாங்க.
அப்பா ஆ
ஸோ அவ்வளவு ஒரு சென்டிமெண்டான ப நிகழ்வு அவங்களுக்கு. ஸோ அது மாதிரி பார்வைகள்லாம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் கடவுள் பக்தி.
ம்
அவங்க சில பேர் சொல்லுவாங்க, காலையில இரண்டு மணி நேரம் கிட்ட பூஜை பண்ணுவாங்க அவங்க, அவ்வளவு பக்தியோட இருப்பாங்க அவங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட ஆளுமை. இன்னொன்று வந்து நான் மகாபலிபுரத்துக்கு முன்னாடி கடல் நீர் சுத்தி இருப்பு ஆலை ஒன்று இருக்கு இல்லையா, அது திறந்து வைக்கிறது அந்த அம்மா தான் திறந்து வச்சாங்க.
ம்
நான் அப்போ போயிருந்தேன். போயிருந்த போது ஆஃபீஸர்ஸ் எது ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, நமக்கு அது தெரியல, ஏதோ தப்பு நடந்திருக்கு. அம்மையார் அதை திறந்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு நமக்கு இந்த டீ அண்ட் காஃபி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அங்கே நம்ம ஸ்நாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்போ நான் பார்க்குறேன், அந்த அம்மையார் தூரமா ஒரு ஜீப் மேல இப்படி கையை வச்சுக்கிட்டு இந்த இப்படி இப்படி வச்சுக்கிட்டு ரெண்டு காய் இப்படி வச்சுட்டு ஆஃபீஸை பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறிக்கிட்டாங்க.
ம்
ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி ஒரு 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 ஆண்பளை நின்று பேசுற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க அவங்க. அந்த மேனர் பாடி லாங்குவேஜ் எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளை மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க அவங்க. ஆஃபீஸ்ல கை கட்டி நின்று இருக்கான். அப்படி ஒரு ஆளுமை மிக்கவங்க அவங்க. ஸோ அதனால தான் நம்ம இப்போ யோசிக்கிறோம், ஏன் வந்து இவ்வளவு எம்எல்ஏஸ் எம்பிஸ் அவ்வளவு பேர் வந்து அந்த அம்மாவை பார்த்து பயப்படுறாங்க.
மெயின்டைன்.
இப்ப ஸ்டாலின்லாம் பார்த்தா யாரும் பயப்படுறது கூட கிடையாது. பட் அவங்கள பார்த்து ஏன் பயப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆளுமை எல்லா விஷயமும் அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னால பயம் அவங்களுக்கு.
ம் மிக்க நன்றி சார். முன்னாள் முதலமைச்சர் ஜெ JAYALITHA அவர்களை பற்றிய பல நினைவுகள் எனக்கு தெரிஞ்சு பல விஷயங்கள் வெளியில எங்கேயுமே முதன்முறையாக தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப பொதுவெளியில் இல்லைன்னு நினைக்கிறேன். தகவல்களுக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.